உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
2050ஆம் ஆண்டுக்குள் 160 கோடி மக்கள் தொகையுடன் சீனாவை பின்தள்ளிவிட்டு இந்தியா முதலிடம் பிடிக்கும். அப்போது சீனாவின் மக்கள் தொகை 130ஆக இருக்கும் என பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் ஆய்வின் மூலம் தெரிவித்துள்ளனர். கடந்த 200 ஆண்டுகளில் உலக மக்கள் தொகையானது 7 மடங்காக அதிகரித்து தற்பொழுது 710 கோடியாக உள்ளது. புவி வெப்பமடைதலுக்கு 95% மனித செயற்பாடுகளே காரணம் என உறுதியாக தெரிவிக்கின்றனர் ஐநா விஞ்ஞானிகள். இலங்கையில் எலிக்காய்ச்சலினால் 3000க்கு அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இக்காய்ச்சலினால் 55 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சாம்பியன்ஸ் லீக் T20 போட்டிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளன. முதலாவது அரையிறுதிப் போட்டியானது ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளுக்கிடையில் நாளை ஜெய்ப்பூரில் நடைபெறவுள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சச்சின் டெண்டுல்கர் 200வது டெஸ்டை தொடர்ந்து 25வது ஆண்டை நிறைவு செய்துவிட்டு ஓய்வு பெற விருப்பம் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் சச்சின் டெண்டுல்கரின் ஓய்வானது பின்தள்ளியுள்ளது. சங்கரின் திரைப்பட பாணியில் பிரம்மாண்டமாக உருவாகிறது இளைய தளபதி விஜயின் ஜில்லா திரைப்படத்தின் கிளைமேக்ஸில் உள்ள சண்டை காட்சி. அடுத்து விக்ரம் நடிக்க இருக்கும் ராஸ்கல் திரைப்படத்தில் விக்ரமிற்கு ஜோடியாக ஹன்சிகா ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அறிந்த த்ரிஷா கடும் கோபத்தில் உள்ளார். மோகன்லாலின் மகன் பிரணவை வைத்து இயக்குனர் மணிரத்னம் படம் எடுக்கப் போவதாக தமிழ் திரையுலகில் செய்தி பரவி வந்தன. இச்செய்தி போலியானதெனவும் அடுத்து தன்னுடைய படத்துக்கான கதை தயாரெனவும் இது பற்றிய அறிவித்தல்கள் விரைவில் வரும் எனவும் இயக்குனர் மணிரத்னம் பேட்டியளித்துள்ளார்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
வரும் 18ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள தென்கொரியா திரைப்பட விழாவில் பங்கு பெற்ற இயக்குனர் மணிரத்னம் அவருடைய மனைவியுடன் தென்கொரியா செல்கின்றார். இத்திரைப்பட விழாவில் கடல் திரைப்படம் திரையிடப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட உள்ள ரஷ்யர்கள். இந்திய சினிமாவின் நூற்றாண்டு விழாவை ரஷ்ய மக்கள் வருகின்ற டிசம்பரில் கொண்டாட உள்ளனர். இதில் தமிழை பிரதிநிதித்துவப்படுத்தி துப்பாக்கி, வேட்டையாடு விளையாடு, ஆடுகளம் போன்ற திரைப்படங்கள் திரையிடப்பட உள்ளன. இதில் கமல்ஹாசன் மற்றும் தனுஷ் இவ்விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnamfm உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
Varnam FM.